மரண பயம்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த என்னுடைய முதல் அனுபவ மரண பயணங்க. இப்படி ஒரு சம்பவம் எனக்கு ஏற்படும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. Mumbai யிலிருந்து chennai க்கு செல்ல மாலை ஆறு பத்து மணி அளவில் எடுக்கப்பட வேண்டிய விமானத்தை ஆறு முப்பது மணி அளவில் எடுத்தார்கள். நானும் என்னடா நடக்க போகுது, இவ்வளோ நேரம் காலதாமதமாக எடுக்கிறாங்களேன்னு நினச்சிட்டு இருந்தேன். சரியான நேரத்தில் கிளம்புனாலே வீடு போக இரவு பன்னெண்டு மணி ஆகிவிடும். இவனுங்க வேற இப்படி தாமதிக்கிறாங்களேன்னு நினச்சிக்கிட்டு நொந்தபடியே விமானம் மேலெழும்புவதை காட்சியை ரசித்து கொண்டு பயணத்தை துவங்கினாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் கண்ணை அயர்ந்து தூங்கிட்டேன். பிறகுதான் யோசித்தேன், நம்ம போக வேண்டியது chennai தானே அப்படின்ட்டு கண் வச்சு பார்த்தப்போ chennai வந்துவிட்டது. கிழக்கு பக்கத்தில் இருந்து தரையிறங்க வசதியாக வங்காள விரிகுடா கடல் மீது சற்று பறந்து திரும்பியது. அப்போது மணி எட்டு இருபத்தி ஒம்பது இருக்குங்க. கடற்கரை பகுதியில் நுழைந்தது. வழக்கமான முறையில் தரையிறங்கி meenampakkam செல்ல மூணே நிமிஷம்தான் ஆகும். ஆனால் எட்டு முப்பத்தி ரெண்டு அளவில் தரையிறங்கி இருக்க வேண்டிய விமானம் அது ஏனோ கோளாறால் வேறு விதமாக நடந்துருச்சு. அதுதாங்க என்னை மரண பயத்துக்கு கொண்டு போயிடுச்சு. அப்படி என்ன தாம்மா நடந்தது, முதல்ல அதை சொல்லுப்பான்னு கேட்குறது என் காதில் கேட்குதுங்க. நானும் அப்படிதாங்க வீடு போய் சேருவோமான்ற பயத்தோட குல நடுக்கத்தோடு உட்காந்துட்டு இருந்தேன். meenampakkam விமான நிலையத்தில் விமானம் தரையத்தோட ஒரு சில அடி தூரமே இருந்த நிலையில் மீண்டும் உயரே பறக்க தொடங்கியதுங்க. அந்த விமானத்தில் பயணித்த அனைவருக்குமே ஒன்றுமே புரியல, என்னதான் நடக்குதுன்னு தெரியாமல் எல்லாம் விழிச்சுக்கிட்டு இருந்தோம். விமான கட்டுப்பாட்டு அலுவலகத்தில் ஏதோ ஒரு செயல்முறையை செய்ய தவறிவிட்டதால் முறைப்படி தரையிறங்க ஏதுவாக மீண்டும் விமானம் மேலெழும்பி விட்டது. எப்படியும் இன்னும் பத்து நிமிஷத்தில் தரையிறங்கிடலாம்னு ஒரு விமானி அறிக்கை வெளியிட்டார். அப்போ தான் கொஞ்சம் உயிர் மீண்ட மாதிரி இருந்ததுங்க. பிறகு கொஞ்ச நேரத்தில் ஒரு வட்டம் அடித்து வங்காள விரிகுடா சென்று சரியாக எட்டு நாற்பத்தஞ்சு மணி அளவில் கடற்கரை கடந்தது விமானம். ஆனால் நேராக மேற்கு பக்கமாக விமான நிலையம் நோக்கி செல்லாமல் வண்ணாரப்பேட்டை, எண்ணூர், துறைமுகம், வள்ளூர் அனல் மின் நிலையம், வடசென்னை அனல் மின் நிலையம் என்ன நிறைய சுற்றி காட்டி எங்களை ஒரு பயத்துக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. என்னடா நடக்குது, நம்ம chennaiயில் மீண்டு காலை வைப்போமான்ற ஒரு தருணத்தில் திடீர்னு ஒரு அறிக்கை வந்ததுங்க விமானியினிடந்து. தரையிறங்க அனுமதி தருவதில் தொழில்நுட்ப பிரச்சனை உள்ளதால் தாமதமாகிறதுன்னு அனௌன்ஸ் செய்தாங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் விமானம் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது, கவலைப்பட வேண்டாம் என்றார்கள். இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த எனக்கு விமானம் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்ற வார்த்தை ஏதோ பால் வார்த்தை மாதிரி இருந்ததுங்க. வழக்கமாக விமானம் தரையிறங்கும் நேரத்தில் மூன்று சக்கரங்களும் தட்டாக் தட்டாக் என்ற சத்தத்தோட வெளியே வரும். சத்தம் நன்றாக கேட்கும். ஆனால் முன்பு அப்படி ஒரு சத்தம் வந்த மாதிரி தெரியவே இல்லை. எனக்கு என்னுடைய வீட்டு நினைப்பு அதிகமாகிடுச்சிங்க. என்னுடைய நினைவுகள் வேறு விதமாக திரும்பியது. சக்கரங்கள் வெளியே வருவதில் தான் ஏதோ பிரச்சனை இருக்கும் போல. எரிபொருள் இருக்கும் வரை ஒரு நாலு சுற்று சுற்றிவிட்டு பெல்லி லேண்டிங் எனப்படும் விமானத்தின் தொப்பை பகுதியில் நேரடியாக தரையிறக்குவார்கள் என்ற சிந்தனை எனக்கு தோன்றியதுங்க. ஏற்கனவே அப்படி ஒரு நிகழ்வு நடந்த செய்தி வேறு மனதில் ஊசலாடி கொண்டே இருந்ததுங்க. விமானத்தில் இப்படி ஒரு கோளாறு ஏற்படும், ஆனால் விமானி சாமர்த்தியமாக செயல்பட்டு தொப்பை பகுதியில் பெல்லி லேண்டிங் சொல்கிற இடத்துல தரையிறக்குவது இயல்பு. அந்த நேரத்தில் அந்த பகுதியில் இருக்கிற மூன்று பேர் தவிர மற்ற அனைவரது உயிரும் காப்பாற்றப்படுவது என்பது செய்தி. நான் அந்த பெல்லி லேண்டிங்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் அமர்ந்திருந்ததுனால நாளைக்கு நாமளும் தலைப்புச் செய்தியாக வந்துடுவோமோன்ற பயம் வேறு. சரியாக ஒன்பது ஒம்பது மணி அளவில் மீண்டும் கடற்கரை பகுதியில் நுழைந்தது விமானம். தடாக் தடாக் சத்தத்துடன் சக்கரங்கள் வெளிவரும் சத்தம் கேட்டது. விமானம் நல்லபடியாக தரையிறங்கியது. பெட்டிகளையும் பெற்றுக்கொண்டோம். இப்போ இந்த ராத்திரியில் வீட்டுக்கு போகலாமா இல்லை அதிகாலை நேரத்தில் போகலாமா என்ற குழப்பத்தோட தரையிறங்கி அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் விடை கொடுத்து நடக்க ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட நாற்பது நிமிடங்கள் கூடுதலாக பறந்து கொண்டு இருந்தோம் என்று சொல்வதை விட பயந்து கொண்டு உயிரை கையில் பிடித்து கொண்டு மரண பீதியோடு இருந்தோம் தான் சொல்லணும்.